Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம சாமந்தி செடி பூ பூக்கலைன்னா நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த பதியம் பண்ண சாமந்தி செடியெல்லாம் பாருங்கள். ஏற்கனவே நிறைய சாமந்தி நான் காமிச்சிருக்கேன். இப்போ இந்த சாமந்தியெல்லாம் நீங்கள் பார்க்கல, ஏற்கனவே இருக்கிற சாமந்தி எல்லாம் வீடியோ பண்ணியிருக்க வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம வந்து இதெல்லாம் பதியம் பண்ணது தான். இன்னும் பூ பூக்கலை. பூ பூக்கலைன்னா நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அதே சமயத்தில் நிறைய பூ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பிரான்ச்சஸ்லாம் நிறைய வந்திருக்கு, இன்னும் கூட நுனி இது போல் பிஞ்ச் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக கிள்ளி விடணும். இது போல் எடுத்து விட்டால் தான் உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் எழும்பும். மொட்டு போடுறப்ப நிறைய மொட்டு போடும். ஏன்னா நிறைய கிளை இருந்தால் தான் நிறைய மொட்டு போடும். அதுக்காக சொல்கிறேன் நான். இந்த மாதிரி அப்பப்போ பிஞ்ச் பண்ணி விடணும். இது போல் பிஞ்ச் பண்ணி இது போல் கொஞ்சமாக கிளை கிள்ளிங்கன்னா இந்த கிளைங்க கூட நீங்கள் பதியம் பண்ணலாம். அதே சமயத்தில் நிறைய செடி உருவாக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. சப்போஸ் உங்களுக்கு பார்க்கணும் நுனி கட் பண்ணாமல் அந்த கிளை எப்படி வளருதுன்னா அப்போ நீங்கள் அந்த அந்த கிளையை மட்டும் விட்டுடலாம். இது போல் அப்பப்போ நம்ம பதியம் பண்ண சாமந்தி செடியில் வந்து இந்த மாதிரி காஞ்சி போயிடும். நிறைய மழை வர சமயத்தில் அப்பப்போ இலையெல்லாம் இது போல் ஆகிடும், லீஃப்லாம். நம்ம அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி விடணும். அப்பப்போ நம்ம இதெல்லாம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், அப்போ தான் நல்லது. ஏன்னா இந்த ஒரு மாதிரி தண்ணியில் அழுகி போய் கா இதுவாக இருக்குது, அதெல்லாம் நம்ம பிரான்ச்சஸில் ஒட்டிக்கிட்டு அந்த பிரான்ச்சஸ் மெயின் பிரான்ச்சஸ்க்கு வந்து பாதிப்பாகும். அதுக்காக சொல்கிறேன் நான். ஏன்னா மழை சமயத்துலலாம் நீங்கள் பார்க்கணும். வெயில் சமயத்தில் கூட காஞ்சி போயிடும். அதே சமயத்தில் அப்படியே இருந்ததுன்னா மழை வர சமயத்தில் அப்படியே ஒட்டிக்கும் இந்த மெயின் ஸ்டெம்க்கு வந்து நான் சொல்கிறது. அப்போ பிளான்ட்டுக்கு நல்லதில்லை, அதுக்காக தான் சொல்கிறது எடுத்துடணும்னு சொல்லிட்டு அப்பப்போ நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணி வைக்கணும். பாருங்கள், இதுலேயே எவ்வளோ இருக்குது. நான் காலையில் கூட ஒரு பிளான்ட்டில் எடுத்துட்டேன். இப்போ இந்த பிளான்ட்லலாம் இருக்குது. ரொம்ப ஒட்டிக்கிட்டு இருக்கும். சின்ன சின்ன இலை கூட சில டைமில் காஞ்சிடும். இது போல் க்ளீன் பண்ணிவிட்டு இது போல் கிளைங்கெல்லாம் பிரான்ச்சஸ்லாம் நீங்கள் உடனே வேர் வரணும் கிளை நட்டு அப்படின்னா பூவும் உடனே வரணுன்னாக்கா நீங்கள் வாழைப்பழம் தோல், வெங்காயம் தோல் சாயிலுக்குள்ளே கலந்துட்டு, அதாவது பச்சையாகவே நல்லா மணல் கலந்த மண்ணாக பார்த்துட்டு நீங்கள் வெங்காயம் தோல் வாழைப்பழம் தோல் கலந்துட்டு, அதாவது வாழைப்பழம் தோல் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் தோல் கொஞ்சமாக சேர்த்துட்டு மண்ணில் கலந்து நீங்கள் நட்டுட்டிங்கன்னா வளரும்போது பூ பூக்கும். நம்ம மண்ணில் போடாமல் வெறும் மண்ணில் இது போல் நான் வெறும் மண்ணில் தான் இதெல்லாம் போட்டது, பூ பூக்காது. லேட்டாக தான் அது எப்போ வருதோ சீசனுக்கு அப்போ தான் பூக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி எல்லாமே போட்டு கலந்து நட்டுட்டிங்கன்னா வளரும்போது மொட்டு போடும்.
இப்போ இந்த மாதிரி பிளான்ட்டுக்கு மொட்டு போடணும் அப்படின்னா பெரிய வெங்காயம் தூளாக இருந்தாலும் சின்ன வெங்காயம் தூளாக இருந்தாலும் ஒரு பிடி அளவுக்கு போட்டுட்டு ஒரு கிளாஸ் வாட்ரு வந்து நைட்டே போ ஊற்றி வச்சிடணும். அப்போ நல்லா ஊறி பாருங்கள், ரெட் கலர் வாட்ரு வந்துடும். இது போல் ரெட் கலர் வாட்ரு வந்துடும். அந்த வெங்காயம் தூள்லாம் நல்லா ஊறிட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஊற்றுனீங்கன்னா மொட்டு வரும். மொட்டு வர வரல சாமந்தி செடியில் அப்படின்னா நீங்கள் இந்த வெங்காயம் தூள் தண்ணி ஒன் வீக் ஒன்ஸு ஊற்றி விடுங்க. கொஞ்சமாக ஊற்றணும், அதுக்கு நிறைய நிறைய ஊற்றக்கூடாது. ஒரு பிடி வந்து வெங்காயம் தூளுன்னா ஒரு கிளாஸ் வாட்ரு கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்க்கணும் பாருங்க. அதாவது ரொம்ப நிறைய டார்க்காக இருந்ததுன்னா நீங்கள் மூணு பங்கு தண்ணி சேர்க்கணும். அப்படி இப்போ இது வெங்காயம் தோல் தண்ணி, ஆனியன் பீல்ஸ் வாட்ரு ஒரு கிளாஸ்னால் மூணு கிளாஸ் வந்து ப்ளைன் வாட்டருக்கு சேர்க்கணும். பாருங்க, நல்லா இது போல் கலந்துக்கணும். நல்லா கலந்துட்டு பிளான்ட்டுக்கு ஊற்றணும். பாருங்க, இது போல் சாயில் ஃபுல்லாக வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் ஊற்றணும். வெங்காயம் தோல் விழாமே ஊற்றுங்க. ஏன்னா இப்போ வந்து ரொம்ப மழை டைம்லலாம் குப்பை மாதிரி எல்லாம் மேலே பிளான்ட்டில் இருக்கக்கூடாது. அது போல் இருந்ததுன்னா பூச்சிங்கெல்லாம் வரும். பொடி கொசு பூச்சிங்க மாதிரி இருக்கும், அதெல்லாம் வரும். அதுக்காக தான் க்ளீனாக இருக்கணும் இப்போதைக்குன்றது. ஏன்னா வெயில் டைமில் நல்லதாக இலெல்லாம் இருந்தால், அதே மழை வர சமயத்தில் லீஃபெல்லாம் காஞ்சி போன லீஃபெல்லாம் மேலேருந்து மரம் வச்சுருப்பீங்க, அந்த மரத்தோட குப்பைலாம் இலையெல்லாம் விழுந்ததுன்னா அதெல்லாம் எடுத்து விட்டுடணும். ஏன்னா அதுக்கு அடியில் இவ்வளோ நிறைய பூச்சி இருக்குது, பொடி பூச்சி. அதுக்காக தான் சொல்கிறது. நான் எடுத்துட்டேன். காலையில் பார்க்கும்போது அவ்வளோ இருந்தது. இது கொய்யா மரத்துக்கடியில் வச்சுருக்கேன். அந்த கொய்யா இலை கடியிலலாம் நிறைய பூச்சியெல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் எடுத்து போட்டேன். அதுக்கு தான் சொல்கிறது. இது போல் ஆனியன் பீல்ஸ் வாட்ரு ஊற்றுனீங்கன்னா பிளான்ட்டுக்கு, சாமந்தி பிளான்ட்டுக்கு நிறைய மொட்டு வைக்கும், நிறைய பூக்கள் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.